அங்க அத்தனை பேர் செத்து கிடக்குறான். அங்க இருந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த செத்த அத்தனை பேருக்கு காரணம் நீங்க தான் காரணம். நீங்க மட்டும் எங்க தளபதி மேல கை வச்சு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன் பிளாஸ்ட் ஆயிடும். எங்களால நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க மட்டும் எங்க தளபதி வீட்டுக்குள்ள வாங்க, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ஸும் ஓடாது. பஸ் கிஸ் எல்லாம் நாங்க எரிச்சுப்படுவோம்.
டேய் தம்பி, ஒன்று பஸ்ஸை கொளுத்திடுவேன், தமிழ்நாட்டை எரிச்சிருவீங்க, பேருந்தை கொளுத்திடுவீங்க, தமிழ்நாடு பத்தி எரியும்.
சரிங்களா?
ஏன்னா முட்டா பயல, உங்க கட்சி பொதுச் செயலாளர் 4 நாளா அப்ஸ்காண்ட்ல இருக்கான், தலைமறைவா இருக்கான். அதாவது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படல, விசாரணைக்கு தொடர்புடைய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு விசாரணைக்கு ஆஜராக துப்பு இல்ல, துணிவு இல்ல. அதான் மாவட்ட செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளர் எவருமே ஸ்பாட்ல இல்ல. சம்பவம் வந்து அத்தனை பேர் அப்ஸ்காண்டு, அந்த பேர் தலைமறைவாயிட்டான். இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்திடுவாங்களாம். முட்டா பயலுகளை. டேய், நான் சொல்றது எதுவுமே உனக்கு புரியல, புரியாதுடா, உனக்கும் புரியாது, உன் தலைவனுக்கும் புரியாது. சரியான தற்கொலை பயலா முட்டா பயலுங்க.